ஒவ்வொரு அணுவிலும் நமக்காகவே இருந்து நம்மளை காப்பதற்காகவே நம் குலத்தை காத்து கொண்டிருக்கிற, காக்க போகிற ஒரு தெய்வம் தான் kuladeivam. குலம் காக்கும் தெய்வம். இன்னுமே எத்தனை குலம் இருப்போமோ நம்மளுக்கு தெரியாது, எத்தனை பிறவி எடுப்போமோ நம்மளுக்கு தெரியாது, எத்தனை சொந்த பந்தங்களை நம்ம கிரியேட் பண்ணுவோமோ தெரியாது, நம்ம புள்ள எத்தனை புள்ள பொத்துக்குமோ, அது புள்ள எத்தனை புள்ள பொத்துக்குமோ தெரியாது. எல்லாம் அறிந்தவன் நம்ம குலதெய்வங்க மட்டும்தான். குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பாக ரெண்டு விஷயம் பண்ணணும். இப்போ நான் ஒன்று சொல்ல போகிறேன். ஒன்று, நீங்கள் குலதெய்வம் கோவிலில் பண்ண வேண்டியது. இன்னொன்று, குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து வருவதற்கு குலதெய்வ கோயிலில் ஒன்று பண்ண வேண்டியது. ரெண்டு விஷயம் நான் சொல்கிறது புரிஞ்சிச்சுல்ல? நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்கள் வீட்டிலேருந்து வெல்லம் வாங்கிட்டு போங்க. வெல்லமும் பச்சரிசியும் கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கொண்டு போங்க. கொண்டு போய் அங்கே குலதெய்வம் கோயில் பாதத்தில் வச்சு வழிபாடு, உங்கள் முறைப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சு தேங்காய் வாழைப்பழம்லாம் உடச்சிட்டு அந்த வெல்லத்தை சுக்குநூறாக இடித்து, முடியும் உங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் இருக்குது அப்படின்னா சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி சாமிக்கு படைங்க. இல்லை மேடம், நாங்கள் தனியாக தான் போயிட்டு வரோம், இருக்கிற மாடர்ன் சொசைட்டியில் எங்களால் எல்லா அங்காளி பொங்கல்லாம் கூட்டிகிட்டு போக முடியல, இதுக்கு ஏதாவது ஒரு ரெமெடி சொல்லுங்கள் அப்படின்னா உடனே அந்த வெல்லத்தையும் வாங்கி கொண்டு வந்து ஒரு பகுதி இடித்து அந்த குலதெய்வ செவுரை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல தூவி விட்டுவாங்க. பாதி வெல்லத்தை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சுட்டு உங்களுடைய சாப்பாட்டில் அதை கலந்து அன்னைக்கு ஒரு நெய்வேத்தியம், உங்கள் வீட்டில் குலதெய்வம் படம் வச்சுருப்பீங்களா, அதை வச்சு ஒரு நெய்வேத்தியமோ வழிபாடோ பண்ணிவிட்டு நீங்கள் அதை சாப்பிட ஆரம்பிங்க.